உங்களுக்கு விரோதமாக எழும்பி உங்களை தூசி பிடிச்ச ஒரு அழுக்கு பிடிச்ச மனிதர்கள் உங்க மேல எல்லா அழுக்கு குப்பைகளும் அள்ளி சாக்கடை வீசுற மாதிரி தூசி அள்ளி வீசிட்டு இருக்காங்களா? உங்களுக்கு விரோதமாக நீங்க எழும்ப கூடாதபடி ஏதோ ஒரு தூசி உங்க மேல பட்டு பறந்திருந்தா அது எந்த சிந்தனைகளையோ ஏதோ ஒரு உங்க மனச மனதை அழுத்தி கொண்டு இருக்குதா? ஒரு பலூன் இருக்குது, அதை நீங்க ஊதுனீங்கன்னா இப்படி சின்ன பலூன் பெருசாயிரும். அதுல ஒரு கடுகு போல உள்ள விஷயம் நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அது என்ன செய்யும்? பெருசா ஊதி கொண்டு வந்துருங்க இந்த உலகம். இந்த உலகத்தில் உள்ள மனுஷர்கள், குடும்பங்கள், சந்ததிகள், யாரோ சொந்த பந்தங்கள், நண்பர்கள் உங்க மேல தூசியா அப்படி தூசியா வந்து உதறி விட்டுருக்காங்களா? தூசி மேல படிய வச்சிருக்காங்களா? கரைகளாக உங்களுக்கு விரோதமாக நீங்க எழும்பக்கூடாதபடி உங்க கண்கள்லாம் மாய்ஞ்சு போற மங்கி போகிற லெவல்ல தூசிகளை ஊதி விட்டுருக்காங்களா? கவலைப்படாதீங்க தேவப்பிள்ளை. எப்பேற்பட்ட தூசியை போல உள்ள சூழ்நிலைகளை நீங்க உங்க மேலெல்லாம் தூசி படந்து எழும்ப முடியாதபடி இருக்கிறீங்கனாலும் இல்லையா, ஆண்டவர் ரட்சிக்கிறோம் இயேசு கிறிஸ்து சொல்றாரு வார்த்தை பாருங்க, தூசியை உதறி விட்டு எழுந்துரு. உங்க வாழ்க்கையில உள்ள எல்லா தூசியை எடுத்து என்ன செய்யுங்க? தூசி போல உள்ள காரியங்கள் எல்லாம் அப்படியே எழும்பிச்சு ஃப்ரெஷ்ஷா எழுந்து அப்படி உதறி விடுங்க. ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார் தேவப்பிள்ளை.